என் அன்பு பிள்ளையே, அடுத்தவர்களால் ஒருபோதும் நன்மை இல்லை என்பதை உணர்த்தவே அவர்களின் சுயரூபத்தை உனக்கு வெளிப்படுத்தினேன். ஆனால் நீயோ வெகுளியாக இருந்து விட்டாய். உனது அன்பு குணத்தை, அப்பாவித்தனத்தை அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். பொருளையும் நம்பிக்கையையும் நீ இழந்து விட்டாய். அவமானமும் பட்டாய். அந்த கெட்ட காலங்களை நினைத்து பார்க்க வேண்டாம். அவையெல்லாம் பஞ்சு மெத்தையில் உனக்காக வைக்கப்பட்ட பெரிய முட்களைப் போல குத்திக் கொண்டிருந்தவை. காலங்கள் மாறிவிட்டன குழந்தையே. இனி வருவதெல்லாம் வசந்த காலங்கள். உனது கையை பிடித்து தூக்கி நிறுத்துகின்றேன். கலங்காதே. இந்த உலகில் என்னை விட உண்மையான உறவுகள் யாரும் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே பொய்யான உறவுகளை உன்னிடம் இருந்து விலக்கி வைத்தேன். நீ ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இதை செய்தேன். ஆனந்தம் என்னவென்பதை நீ உணர்ந்து கொள்வதற்காக செய்தேன். ஆனந்தம் மன மகிழ்ச்சியாக இருக்கும்போது அல்லவா வருகின்றது. மனமகிழ்ச்சி எப்போது வருகின்றது? உன் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறிய பிறகுத்தானே வருகின்றது. அதனால் உனது கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றி உன்னை ஆனந்தமாக வைத்துக் கொள்ளவே இங்கு முயன்று கொண்டிருக்கின்றேன். கவலைகளை மறந்து என் மடியில் ஓய்வெடு குழந்தையே. நான் உனக்குள் இருக்கும்போது நீ வேறு எங்கு இருக்க முடியும்? உனக்கும் எனக்கும் இடைவெளி தூரம் என்பது மாயை தங்கமே. அதுவே சுவர் போன்ற தடையாகும். அதை தகர்த்தெறி. அப்போது நாம் இருவரும் ஒன்று சேரலாம். கலங்காதே தங்கமே. உனக்கு ஆனந்தத்தை அள்ளித்தர உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். ஒருபோதும் நான் உன்னை கைவிட மாட்டேன். கலங்காமல் தைரியமாக இரு. உன்னைப் போலவே எல்லோரும் உண்மையாக இருப்பார்கள் என்று நினைக்காதே. அப்படி நினைத்தால் நீ ஏமாற்றப்படுவாய். பொறாமையில் யாரையும் வீழ்த்த நினைத்தால் நீதான் நிம்மதி இழந்து தவிப்பாய். உன்னை அவதூறாக பேசினார்கள் என எண்ணி கவலை கொள்ளாதே. அநியாயத்திற்கு 1000 வழக்கறிஞர்கள் உண்டு. ஆனால் நியாயத்திற்கு நீ வணங்கும் கடவுள் மட்டும் போதும். பேசாமல் இருக்கவும் பழகிக் கொண்டாய், பார்க்காமல் இருக்கவும் பழகிக் கொண்டாய். ஆனால் நினைவுகளை மட்டும் சுமந்து கொண்டு அவதிக்குள்ளாகின்றாய். கலங்காதே தங்கமே, அனைத்தையும் நான் மாற்றி அமைப்பேன். ஒருவரின் எண்ணங்களும் செயல்களும் உணர்ச்சிகளும் தன்னையும் பிறரையும் பாதிக்காத அளவிற்கு இருக்குமேயானால் அதுதான் சிறந்த மனநலம். இது எதுவும் இல்லை என்றால் அது சுயநலம். படைத்தவன் நினைத்து விட்டால் தடுப்பவன் எவனும் இல்லை. கிடைப்பது தான் கிடைக்கும். கிடைப்பது கிடைத்தே தீரும். யாருக்கு எதை தர வேண்டும், எப்படி தர வேண்டும் என்பது கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும். உனக்கானது கண்டிப்பாக உன்னை வந்து சேரும் குழந்தையே. உன் எண்ணங்கள் தடுமாறாமல் இருந்தால்தான் உன் பயணங்கள் தடம் மாறாமல் இருக்கும். நீ சேரும் இடமும் சிறப்பாக இருக்கும்.
சிதைக்க முயலும் சோதனைகளுக்கு இடையே நம்மை நாமே செதுக்கி உயரும் சாதனைத்தான் வாழ்க்கை. கனமழை பெய்தாலும் கரையாத கருங்கல் போலவே எவ்வளவு அன்பாக இருந்தாலும் இலகாத சில இதயங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. அன்பானவர்களிடம் இறங்கிப்போ, அதில் தவறில்லை. அன்பை புரிந்து கொள்ளாதவர்களிடம் ஒதுங்கிப்போ, அதுதான் உனக்கு நல்லது. போலியான உபசரிப்புகளை விட உண்மையான திமிர் அழகானது. பெருந்தன்மையாக நடிப்பதை விட இயல்பான அகம்பாவம் மேலானது. நீ நீயாக இரு. பிடித்தவர்கள் நேசிக்கட்டும், பிடிக்காதவர்கள் யோசிக்கட்டும். மகிழ்ச்சியை விட மறதித்தான் தேவைப்படுகின்றது நீ நிம்மதியாக வாழ்வதற்கு. அறிவை விட தைரியத்தால் தான் பெரிய பெரிய காரியங்கள் சாதிக்கப்படுகின்றன. செய்யும் தவறுகள் வெளியே தெரியாதவரை இங்கு எல்லோரும் உலகமகா உத்தமர்கள்தான். அலைக்கழிக்கும் மனக்கடலை அமைதி செய்து உன் மனதினை செம்மைப்படுத்தவே நான் இருக்கின்றேன் குழந்தையே. என்னை எப்போதும் நினைவுபடுத்திக்கொள். கர்மத்தை நான் உனக்கு பதிலாக சுமந்து கொண்டிருக்கின்றேன். நான் சாட்சியாய் மட்டுமே இருப்பேன். நானாக எதையும் செய்ய மாட்டேன். யாரிடமும் எதையும் செய்விக்கவும் மாட்டேன். இருந்தாலும் அனைவரும் என்னையே பொறுப்பாளி ஆக்குகின்றனர். துன்பம் வந்தபோது கூட என் மீது நம்பிக்கை குறைவுபடாமல் இருந்தால் அவர்களுக்கு என் உதவி கண்டிப்பாக கிடைக்கும். உன் கர்மத்தை உனக்கு பதில் நான் சுமப்பேன் குழந்தையே. நீ அனுபவித்து வரும் துன்பங்களில் இருந்து விடுபட நல்ல மாற்றங்கள் நடக்கப் போகின்றது. எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நல்லதையே நான் நடத்தி தருவேன். எல்லாம் சாயி பார்த்துக் கொள்வார். எல்லா சுமையும் Sai சுமப்பார். விடுதலை உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வருத்தத்தை விடு, பொறுமையாயிரு. வழி சொல்வேன் இந்த ஸ்ரீ Sai. உன்னிடம் கசப்பான துன்பங்கள் நெருங்கிட ஒருபோதும் உன் தந்தை நான் அனுமதிக்க மாட்டேன். உலகில் தானாக முன்னேறியவர்கள் யாரும் இல்லை. நீ உழைக்க தயாராக இருந்தால் சிலர் உனக்கு உதவ தயாராக இருப்பார்கள். அன்பு குழந்தையே, வாழ்க்கை வாழ்வதற்கே தவிர இல்லாததை கிடைக்காததை நினைத்து ஏங்கி வீணடிப்பதற்கு அல்ல. சந்தேகம் தீரும் வரை சிலவற்றை நீ சகித்துக்கொள். சில நாளிலேயே தவறுகள் நிச்சயம் வெளிப்படும். வலி கொடுக்கும் உறவை விட உனக்கு வலிமை கொடுக்கும் உறவை நேசி. ஒதுக்கப்படுகின்றாய் என்று தெரிந்தவுடன் ஒதுங்கிவிடு. காரணம் கேட்காதே. காயப்படுத்துவதற்காகவே உருவாக்கி வைத்திருப்பார்கள் பல காரணங்களை. காலம் கடந்து போன பிறகுதான் உணர்கின்றாய் நீயும் சுயநலமாக இருந்திருக்கலாமோ என்று. வேண்டாம் குழந்தையே, நீ என் செல்ல பிள்ளை, உனக்கு சுயநலம் வேண்டாம். மற்றவர் மனதை உடைக்கும் போது நினைத்துக் கொள்ளுங்கள், நாளை நம் மனதையும் இருமடங்கு உடைக்க யாராவது வருவர் என்று.
அமைதியாக விலகுவது 1000 வார்த்தைகளுக்கு சமம். தேவைக்கு மட்டும் பயன்படுத்தினால் அதற்கு பெயர் பாசம் அல்ல, சுயநலம் குழந்தையே. பசுவைப் போல சாந்தமாக இருந்துவிட்டு போகத்தான் ஆசை. ஆனால் நரிகளுக்கு மத்தியில் தான் வாழ்கின்றோம் என்பதை உணரும் போது கர்ஜனை செய்யாமல் கடந்து செல்ல முடிவதே இல்லை இந்த வாழ்க்கையில். திருந்தாத ஜென்மங்கள் என்று தெரிந்தும் அவர்களை திருத்த முயற்சிப்பதை விட அவர்களை வேடிக்கை பார்த்து கடந்து செல்வதே சிறந்தது. உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். ஒருபோதும் கலங்காதே. சொன்ன சொல், விடுபட்ட அம்பு, நழுவ விட்ட சந்தர்ப்பம், கடந்து போன வாழ்க்கை ஆகிய நான்கும் மீண்டும் முயற்சித்தாலும் திரும்ப வரவே வராது குழந்தையே. மாற்றங்களே மாற்ற முடியும், மாறியவர்களை மாற்ற முடியாது. சில நேரங்களில் சூழ்நிலைகள் நம் எதிர்பார்ப்புக்கு மாற்றமாக இருந்தாலும் அதன் முடிவில் இறைவனின் திட்டம் அழகானதாயிருக்கும். சிறிய செயல்களுக்கு உண்மையுள்ளவனாக இருந்தால் பெரிய செயல்களுக்கு அதிகாரியாகலாம். யார் குறை சொன்னாலும் அவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். தன் வேலையை விட நம்மீது கவனம் வைத்து கண்டுபிடித்ததற்கு நன்றி சொல்ல வேண்டாமா? நன்றி சொல் குழந்தையே. உலகில் நிறைய போலி நபர்கள் உள்ளனர். ஆனால் நீங்கள் அவரை தீர்மானிக்கும் முன் நீங்கள் அவர்களில் ஒருவரல்ல என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நீ தேம்பி அழுகின்ற மாதிரி எதுவும் நடந்து முடியவில்லை. என் பிள்ளைகளை எப்பொழுதும் நான் மடியில் வைத்து பார்த்து கொண்டிருக்கின்றேன். உன்னை விட்டு சென்றதை நினைத்து அழாதே. அதைவிட சிறப்பான ஒன்று என் பிள்ளைக்காக நான் தரப்போகின்றேன். அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு தங்கமே. வாழ்க்கையில் ஒருபோதும் கவலை கொள்ளாதே. உனக்கு வரவேண்டிய கடன், பணம், பதவி உயர்வு, வேலை வாய்ப்பு, திருமணம், குழந்தை பாக்கியம் அனைத்தும் கூடிய விரைவில் கிடைக்கும். நம்பிக்கையோடு இரு தங்கமே. தன்னம்பிக்கையை மட்டும் ஒருபோதும் சிதறவிடாமல் மன வலிமையோடு எதிர்கொள். நம் வார்த்தையால் ஒருவர் மனம் நிம்மதி அடைகின்றது என்றால் அதுவும் தர்மம்தான் குழந்தையே. உன்னை யார் திட்டினாலும் அவமானப்படுத்தினாலும் அது உன் கர்மாவை வேக வேகமாக கரைப்பதற்கே என்பதை புரிந்து கொள். தொடங்கும் முன் தயங்காதே, தொடங்கிய பின் நடுங்காதே, இடையில் உறங்காதே, வேதனை கண்டு பதுங்காதே, சோதனை வரும் துவளாதே, சாதனை செய்வாய் கலங்காதே. ஒரு நாள் நிச்சயமாக விடியும். அது உன்னால் மட்டுமே முடியும். வெற்றிக்கான 3 வழிகளை சொல்கின்றேன் கேள். முதலில் மற்றவர்களை விட அதிகமாக தெரிந்து கொள். அடுத்தது மற்றவர்களை விட அதிகமாக பணியாற்று. கடைசியாக மற்றவர்களை விட குறைவாகவே எதிர்பார். அப்பொழுது உன் வாழ்வில் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். எனக்கு தெரிந்த நியாயம் இது என்று விவாதிக்கலாம், தவறில்லை. எனக்கு தெரிந்தது மட்டும்தான் நியாயம் என்று விவாதிப்பது என்பது நிச்சயமாக தவறு குழந்தையே. பிறக்கும் போதே யாரும் மகிழ்ச்சியாக பிறப்பதில்லை. ஆனால் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான தகுதியுடனேயே பிறக்கின்றார்கள். எனவே முடிந்த அளவிற்கு மகிழ்ச்சியாக இருக்க பழகுங்கள். எதையும் தனியாக நின்று எதிர்க்க கற்றுக்கொள். அப்போதுதான் தெரியும் உன் பலம் என்னவென்று. வாழ்க்கை எனும் போர்க்களத்தில் பலமானவரோ வேகமானவரோ வெல்லப்போவது இல்லை. தன்னால் முடியும் என கருதுபவர் மட்டும்தான் வெற்றி பெறுகின்றார்கள். உன்னை சுற்றி துரோகங்கள் ஆயிரம் உள்ளது. உன் வாழ்வில் நிறைய சோதனைகளை அனுபவித்து விட்டாய். இனி சோதனைகள் எல்லாம் சாதனைகளாக மாறப்போகின்றது குழந்தையே. கலங்காதே. கடந்து போனதை நினைத்து கவலைப்பட வேண்டாம். கவலை வேண்டாம் என்பதற்காகத்தான் அது கடந்து போனது. நிராகரிப்பு, அவமானம், உதாசீனம் எல்லாமே உண்மை அன்புக்கு கிடைக்கும் பரிசுகள் என வேதனையடையாதே. பொறுமையோடு அமைதியாயிரு. உன் அன்பின் வலிமை புரிந்து, உன் குணம் புரிந்து, உன்னை தேடி உனக்கானவர் வரும்படி நான் செய்கின்றேன் குழந்தையே. காலங்கள் மாறும், சாயியின் வாக்கும் நிறைவேறும். ஒவ்வொரு தடைகளுக்கு பின்னாலும் இறைவன் நமக்கு ஏதோ ஒரு பாடத்தை கற்பிக்கின்றார் என்று நினைத்துக்கொள். மனம் உற்சாகம் அடையும். என் தங்கமே, உன்னை பற்றி யார் எப்படி வேண்டுமானாலும் பேசட்டும், எதை வேண்டுமானாலும் செய்ய முற்படட்டும், எதை பற்றியும் கவலைப்படாதே. நீ எதிர்பார்த்த காரியம் நிச்சயமாக நிறைவேறும். இனி வரும் தருணத்தில் ஜெயிக்கப் போவது நீயாகவே இருப்பாய் குழந்தையே. ஒவ்வொரு செயலையும் செய்யும் போது இது நடக்குமா என நம்பிக்கை இழக்காதே. உன்னுள் இருப்பது நான் அல்லவா? நிச்சயமாக நான் நடத்தி காட்டுவேன். நம்பிக்கையுடன் செயல்படு. உன் அருமை பெருமை தெரியாதவர்களுக்கு எதையுமே புரிய வைக்காதே. உன் அருமை தெரிந்தவன் நான் உன்னுடன் இருக்கும்போது எதை நினைத்தும் கலங்காதே. வாழும் நாட்களில் சந்தோஷத்தையும் மன அமைதியையும் தேடு. மனிதனுடைய வாழ்நாள் தேவைகள் ஒருபோதும் தீர்ந்து விடப் போவதில்லை. சிந்தித்து செயலாற்று குழந்தையே. எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் அதிலிருந்து மீள வழிகாட்டுவேன். இக்கட்டான சூழ்நிலையிலும் உன் கரம் பிடித்து உன்னுடன் நான் நடப்பேன் தங்கமே. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நல்லவர்களை கெட்டவர்களாக்கி, கெட்டவர்களை உத்தமர்களாக்கி நிற்க வைத்துவிடும். ஆனால் உண்மை ஒரு நாள் உலகறிய வெளிவந்தே தீரும். அப்போது யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று தெரிய வரும். நீ யோசிக்காமல் செய்த ஒவ்வொரு செயலும் உன்னை நீயே பழிவாங்கிக் கொள்வதற்கு சமம். நிதானமாக முடிவெடு. எப்போதும் அனுசரித்து போகும் உள்ளங்களை காயப்படுத்தாதீர்கள். அவர்களின் உறவு விலைமதிப்பற்றது. இழந்துவிட்டால் திரும்பப் பெறுவது மிகவும் கடினம். அடுத்தவர் மீது பொறாமை கொண்டு தேவையற்ற அவதூறு பேசாதீர்கள். நீங்கள் அப்படி பேசும்போது அவர் செய்த பாவத்தின் ஒரு பங்கை நீங்கள் சுமக்க நேரிடும். நீங்கள் செய்த புண்ணியத்தின் ஒரு பங்கும் அவரை சென்றடையும். சிந்தித்து செயலாற்றுங்கள். உன் மௌனம் மற்றவர்களுக்கு சந்தோஷம் தரும் என்றால் நீ அமைதியாகவே இருந்துவிடு.
ஆனால் ஒருபோதும் ஊமையாக இருந்து விடாதே. நிச்சயம் உனக்கு ஒரு நல்ல முடிவு உண்டு குழந்தையே. உன் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. உன் தவறு உன் மனசாட்சியினால் உடனே கண்டிக்கப்படுமானால் நீயே உயர்ந்தவனாவாய். சிறப்பான வாழ்க்கை விரைவில் கிடைக்காது. பல துன்பங்களை நீ அடையாமல் அது ஒருபோதும் நடக்காது குழந்தையே. கோயிலுக்கு வர முடியவில்லையே, என்னை தரிசிக்க முடியவில்லையே என வருந்தாதே. என் தங்கமே, என்னை நீ மனதால் நினைத்தால் போதும். உன் மனம் கருவறையாகி அதில் நானே காட்சியளிப்பேன். என் செல்லமே, நீ என்றும் என் அருளும் ஆசியும் பெற்ற குழந்தை. நானே கதியென்று வாழ்கின்றாய். பின் ஏன் இந்த அழுகை, மனக்குழப்பம்? உனக்கு வாழ்வில் சில ஏமாற்றங்களை தருகின்றேன் என்றால் அதில் உனக்கு நன்மை உள்ளது என்பதை முதலில் நன்கு உணர்ந்து கொள். அமைதி கொள். நிலையான நிம்மதியை பெறப்போகின்றாய். என்னை நீ பூரண சரணாகதி அடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன். உன் வாழ்வில் நீ தடுமாறி விழும்போது உன்னை தூக்கி முன்னேற்ற பாதைக்கு நிச்சயமாக நான் அழைத்துச் செல்வேன். இனி வரும் நாட்கள் நிச்சயம் அழகானவை என்று நம்பிக்கையோடு முன்னேறு. ஒரு மகிழ்வான எதிர்பார்ப்போடு கடக்கும்போது எந்த பாதையும் முள்ளாக தைப்பதில்லை. உன் விதியை உனக்கு சாதகமாக நான் மாற்றி அமைப்பேன். கலங்காதே தங்கமே. சோதனைகள் அனைத்தும் சாதனைகளாக மாறுவதில்லை. ஆனால் மானிடனின் முகம் எது, முகமூடி எது, நிஜம் எது, நிழல் எது என சரியாக அறிந்து கொள்ளத்தான் சோதனைகள். உனக்கான பாதையை நான் வகுத்து விட்டேன். வரும் தடைகள் எல்லாம் உன்னை செதுக்கவே. சவால்களை எல்லாம் கடந்து வா. உன் வாழ்க்கை என்னால் நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. நம்பிக்கையுடன் முன்னேறு. என் வைரமே, பகைவர்கள் உனக்கு வெளியில் இல்லை. பலவீனமான எண்ணங்களே உன் உண்மையான எதிரி. மனதை ஒருநிலைப்படுத்த கற்றுக்கொண்டால் எதில் ஈடுபட்டாலும் நீ சாதனை படைக்கலாம். எல்லாம் கூடிய விரைவில் முடிவுறும். அதுவரை உன் சாய்பாபாவின் மேல் நம்பிக்கை வைத்து சற்று பொறுமையுடன் இரு. உனக்கான நற்பலன் நிச்சயம் உன்னை வந்து சேரும். கலங்காதே தங்கமே. நீ இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் நான் அறிவேன். என் கண்கள் காணாமல் எதுவும் நடக்க முடியுமா? இருந்தும் நான் மௌனமாக இருப்பதற்கு காரணம் அவை உனக்கு நன்மை விளைவிக்கும். பிற்காலத்தில் பெரும் பலனோடும் வட்டியோடும் ஆசிர்வாதத்தோடும் மீண்டும் உன்னையே வந்து சேரும் என்பதை தீர்க்கமாக அறிந்திருப்பதால் தான் நான் மௌனமாக இருக்கின்றேன். நான் இங்கு சும்மா உட்கார்ந்திருக்கவில்லை. என் பிள்ளையாகிய உன்னை என் மடியில் சுமந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை மறந்து விடாதே. உன் திருமணத்தை நானே முன்வந்து நடத்தி தரப்போகின்றேன். சில கஷ்டங்களை உருவாக்கியுள்ளேன். அதை தீர்க்க ஒரு நொடி போதும். அந்த நொடிக்கான நேரம் நெருங்கிவிட்டது.
நான் உனக்கு தேர்ந்தெடுத்த துணையோடு வருகின்றேன். மகிழ்ச்சியோடு வரவேற்க வந்து நில். உன்னை நம்பி வருபவர்கள் யாராக இருந்தாலும் மனப்பூர்வமாக உதவி செய். திரும்ப வரும் என பலனை எதிர்பார்க்காதே. உன்னை அண்டி இருப்பவர்களுக்கு வஞ்சனை செய்ய நினைக்காதே. உன்மேல் பொறாமை உள்ளவர்களை பார்த்தும் உனக்கு விரோதமாக புறம் பேசி திரிபவர்களை பார்த்தும் நீ பயப்படாதே. என்னை மீறி யாரும் உனது இடத்தை பிடித்துக் கொள்ள முடியாது குழந்தையே. நீண்ட ஆயுளுடனும் எந்த குறையும் இல்லாமல் சந்தோஷமாக நீ இருப்பாய். நான் உன்னுடன் இருக்கின்றேன். எத்தனை சோதனைகள் வந்தாலும் உன் நிலையில் உறுதியாக இரு. தாங்கும் சக்தியை நான் கொடுக்கின்றேன். கடந்து வா தங்கமே. நன்மை மட்டுமே உன்னை வந்து சேரும். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.